நண்பர்கள் மற்றும் சகோதர சகோதரிகள், தாய்மார்கள், தந்தைமார்கள், ஆஸ்ட்ரோ டிவி வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர் மற்றும் அனைவருக்கும் என்னுடைய பணிவான அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். மார்ச் முப்பது சனிக்கிழமைக்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோம். கடகம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும் இப்போ பார்க்கலாம். ஜோதிடம் ராசி பலன் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற பதிவுகள் உங்களுக்கு உடனே வரும். இன்று எதிர்காலம் சார்ந்த சில பணிகளை நீங்கள் மேற்கொள்வீர்கள். உறவினர்களின் வழியில் ஆதரவு கிடைக்கும். பயனற்ற செலவுகளை குறைத்து கொள்வது நல்லது. பிறமொழி பேசும் மக்களின் ஒத்துழைப்பு இன்று கிடைக்கும். வியாபாரத்தில் சில தந்திர தந்திரங்களை புரிந்து கொள்வீர்கள். பழைய பிரச்சனைகளால் பணியில் சில மாற்றங்கள் ஏற்படும். மனதில் புதுவித கனவுகள் இன்று பிறக்கும். இன்றைக்கு உங்களுடைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் இள நீல நிறம். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று ஆதரவான நாளாக இருக்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று